அனைவருக்கும் வணக்கம். இது பிக் பாஸ் டே 65க்கான ரிவ்யூ. நான் சென்னை வந்துட்டேன். ஸோ சென்னையிலேருந்து மாலினியோட யூடியூப் சேனலுக்கு ஒரு ரிவ்யூ. எஸ், இன்றைக்கி எபிசோட் பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம் தெரிஞ்சிச்சு. அதாவது இண்டிவிஜுவல் கேம் விளையாடலன்னு எல்லாரும் சொல்லிகிட்டு இருந்தாங்க. ஸோ இண்டிவிஜுவலாக எல்லாரும் தனித்தனியாக விளையாட ஆரம்பிச்சிருக்காங்கன்னு நினைக்கிறேன். நீங்களாம் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லுங்கள். ஏன்னா அங்கங்கே எல்லாரும் ஒரு ஒரு கண்டென்ட்டை பண்ணுறதுக்காக நிறைய விஷயங்களை வந்து போராடி போராடி செய்ய பார்க்குறாங்க. ஸ்டார்டிங்லேயே பார்த்தீங்கன்னா காலையில் தீபக்கும் அருணுக்கும் நடந்த ஒரு இன்சிடெண்ட்டை வந்து ஒரு எக்ஸாம்பிளாக எடுத்துக்கலாம். தீபக் வந்து விளையாட்டாக சொன்னாரா இல்லை சீரியஸாக சொன்னாரான்னு தெரில. அவர் போட்டிருக்கிற அந்த போர்டை வச்சு ட்விஸ்டர்னு பேசுனது, காரியவாதின்னு பேசுனது. அதுக்கு அருண் வந்து எதிர்த்தரப்புலேருந்து ஸ்கில்டு ஒர்க்கர்ஸ் நீங்களாம், நீங்கள் வந்து லேபருக்கு என்னன்றதை நீங்களே முடிவு பண்ணி சொல்லுங்கள் அப்படின்னு. அது ஆக்சுவலாக ஒரு லைட் நோட்டில் ஆரம்பிச்சது. பட் ஆனால் சீரியஸாக பயங்கர சீரியஸாக ஆச்சு. பட் அதில் கூட பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து தனித்தனியாக கண்டென்ட் பண்ண ஆரம்பித்தாங்க. ஜாக்லின் தனியாக ஆரம்பித்தாங்க, மஞ்சரி தனியாக ஆரம்பித்தாங்க. மஞ்சரி வந்து ரெண்டு பேர் சைட்லேயும் தப்பு இருக்குன்ற மாதிரி சொல்ல வந்தாங்க. பட் ஆனாலும் அவங்க அவங்க சைட்லேருந்தும் நீங்கள் ஏன் ஆரம்பிச்சிங்க, நான் அவங்க ஏன் ஆரம்பிச்சிங்கன்னு see everybody started their own பிளேன்ற மாதிரி தெரியுது. இப்போ இன்றைக்கி எபிசோட் பார்க்கும்போது அப்படி தான் தெரிஞ்சிச்சு எனக்கு. அதுக்கப்புறம் தீபக் வந்து சாரி சொல்லி அழுது அருண் எல்லாம் கட்டி பிடிச்சி, அந்த பக்கம் ரஞ்சித் ஒரு பக்கம் ஃபீல் பண்ணிட்டு இருந்தார், அவர் ஒரு பக்கம் அழுதுட்டு அப்படியே பயங்கரமாக பண்ணிட்டு இருந்தார். ஸோ எல்லோரும் ஒரு ஒரு பக்கம் பர்ஃபார்ம் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஏன்னா வீக்கெண்டில் வந்து கிடைக்கிற ரோஸ்டெல்லாம் வச்சு இவங்க வந்து ஏதாவது ஒன்று பண்ணணுமேன்றதுக்காக எல்லோரும் ஒன்று ஒன்று பண்ணிகிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த டாப் 8 பாட்டம் 8ன்ற மாதிரி ஒரு 7ன்ற மாதிரி ஒன்று பிரிக்க பார்த்தாங்க, டாப் அண்ட் பாட்டம். அது வந்து எனக்கு வந்து அதை வழி நடத்தின முத்துக்குமரன் வந்து அது வந்து வழி நடத்துறதுக்கான வேலையே அவர் கிடையாது. எல்லாரும் சேர்ந்து தான் முடிவு பண்ணியிருக்கணும். பட் ஆனால் முத்துக்குமரன் தனியாக இப்போ வந்து ஆக்சுவலாக நான் ஒரு வீடியோ பார்த்தேன். மஞ்சரியும் முத்துக்குமரனும் வந்து வெளியில் நைட் உட்காந்து பேசுவாங்க. அதில் பேசும்போது இந்த மக்களோட கைத்தட்டல் இதெல்லாம் வந்து நம்ம வந்து நம்பக்கூடாது, அதெல்லாம் வந்து பொய், நம்மளை மிஸ்லீட் பண்ணுறதுக்காக செய்யக்கூடிய விஷயங்கள். அந்த வாரம் நம்ம ஏதாவது அன்னைக்கு நம்ம ஏதாவது ஒரு சம்பவம் பண்ணுறோம்னா அந்த வாரத்தில் நம்ம செய்கிற இன்சிடென்ட்ஸ் எல்லாம் வச்சு தான் கைத்தட்டுறாங்க. நான் வந்து அதை நான் ரொம்ப நோட்டீஸ் பண்ணியிருக்கிறேன். நான் வந்து ஒரு சில நாட்களாக நான் வந்து எதுவுமே செய்யலை. ஏன்னா மஞ்சரி சொல்லுவாங்க, உனக்கு கைத்தட்டலே வரலல்ல அப்படின்வாங்க. அப்படின்னு சொல்லும்போது சொல்லுவார், நான் சம்பவம் பண்ணிகிட்டு இருந்த டைம்லலாம் கைத்தட்டியிருந்தாங்க, நான் வந்து இப்போ பண்ணாதனால கைத்தட்ட மாட்றாங்க. ஸோ அவர் நினச்சிட்டு இருக்காரு அவர் வந்து நிறைய விஷயங்கள் செஞ்சாருன்னு. செஞ்சார், இல்லைன்னு சொல்லலை. பட்டு அந்த அளவுக்கு ஒரு கான்ஃபிடென்ஸ் வந்து அவருக்குள்ளார இப்போ வந்திருக்கு. ஸோ அந்த கான்ஃபிடென்ஸ் லெவல் தான் நினைக்கிறேன் இன்றைக்கி எபிசோடில் வந்து அவர் ஃபுல்லாக ஹேண்டில் பண்ண பார்த்தார். டோட்டலாகவே அவரே வந்து ஒரு என்ன சொல்கிறது, அவர் கேப்டன் மாதிரி ஃபுல்லாக எல்லாத்தையும் பண்ண மாதிரி இருந்துச்சு. ஆனால் இந்த வாரம் கேப்டன் அவர் வந்து கொஞ்சம் வேஸ்ட்டு தான், அவர் ஒன்றுமே செய்யலை. ரஞ்சித் வந்து ஸ்ட்ராங்காக அவருடைய ஸ்டாண்டில் இல்லைன்னு தான் நினைக்கிறேன். இது வந்து இப்போது எந்த சம்பவங்களாக இருந்தாலும் சரி, அந்த இடத்துல வந்து அவர் கொஞ்சம் எல்லாரையும் அமைதிப்படுத்தி வெயிட் பண்ணுங்கள், பேசலான்னு சொல்லியிருக்கலாம். அவர் அதை கூட வந்து அமைதியாகவே சொல்ல பார்க்குறாரு. நான் அதை பற்றி வரேன். ஏன்னா இந்த மேனேஜர்ஸ் வர்சஸ் தொழிலாளர்கள்னு ஒரு ஒர்க்கர்ஸ்னு ஒரு டாஸ்க் கொடுத்தாங்களே, அதில் கூட பார்த்தீங்கன்னா அவர் ரொம்ப நேரம் கழித்து தான் வந்து சொல்கிறாரு, எப்பா நானும் கத்திக்கிட்டே இருப்பா, நான் கூட செய்வேன்ப்பா, நான் செய்யுங்க, நீங்கள் செய்யணுங்கிறத தான் நாங்கள் எல்லோரும் எதிர்பார்த்துட்ருக்கோன்ற மாதிரி இருந்துச்சு. ஸோ அதை பற்றி பேசுவோம். ஸோ அந்த பாட்டம் அண்ட் டாப் கண்டஸ்டன்ட்ஸ்னு முடிவு பண்ணுற ஒரு விஷயத்தை பற்றி பண்ணாங்க. அது என்னமோ அது எப்படி பவித்ரா மற்றவங்களாம் திங்க் பண்ணாங்களோ அந்த பாட்டம் 7 சொன்னவங்கள, அதே தான் நானும் திங்க் பண்ணேன். நீங்கள் என்ன திங்க் பண்ணுறீங்களோ நீங்களும் கமெண்ட்டில் போடுங்க. என்னென்னா அது அந்த மாதிரி ரேண்டமாக நீங்கள் வாங்க உங்களுக்கு எத்தனை ஓட்டு அப்படின்ற மாதிரி பண்ணி அதை வந்து கொஞ்சம் குழப்பிட்டாங்களோன்ற மாதிரி இருந்துச்சு. அவங்கவுங்களோட ஸ்டாண்டுக்கு என்ன மாதிரி நான் வந்து டாப் 8ல் வந்து இந்த பொசிஷனில் நான் இருக்கிறேன்னு சொல்லி அவங்க இண்டிவிஜுவலாக அவங்களுடைய விஷயங்களை பேசி அதுக்கப்புறமா ஓட் பண்ணியிருந்தாங்கன்னா கூட பரவாயில்லன்னு நினைக்கிறேன். ஏன்னா அந்த மாதிரி இருந்திருந்தால் கூட அட்லீஸ்ட் ஒரு வேலிடான ஒரு விஷயம் நடந்த மாதிரி ஒரு தாட் இருந்திருக்கும். ஏன்னா இது வந்து டைரெக்டாக வாங்க அருண் நில்லுங்க எத்தனை ஓட்டு போடுங்க, விஷால் வாங்க எத்தனை அது வந்து பர்சனலாக தான் வருமே தவிர, ஆமாம்ல இவங்க இந்தந்த பாயிண்ட்ஸ்லாம் பண்ணியிருக்கிறாங்க, இந்தந்த விஷயங்கள்லாம் செஞ்சுருக்கிறாங்கன்ற மாதிரி ஒரு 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 அந்த ஆஸ்பெக்டில் யாருமே பார்த்துருக்க வாய்ப்பே இல்லைன்னு நினைக்கிறேன். ஏன்னா see every individual have their own view இல்லையா? ஸோ அவங்க வந்து அவங்களோட வியூவில் நான் இது செஞ்சது நியாயம், இந்த இடத்துல நான் வந்து நின்று இருக்கிறேன், இந்த டாஸ்க்கை நான் நல்லா விளையாடி இருக்கிறேன், ஸோ நான் இப்போ இருக்கிற பொசிஷனில் நான் இந்த 8th position, இந்த டாப் 8ல் வந்து இந்த பொசிஷனில் நான் இருக்கணும்னு நான் விரும்புகிறேன், டாப் 8ல் நான் இருக்கணும்னு விரும்புகிறேன் அப்படின்னு அவங்க வந்து அவங்களுடைய வாதத்தை வைக்கிறதுக்கு உண்டான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சிருக்கும். பட்டு முத்துக்குமரன் வந்து அதை கெடுத்துட்டாரோ அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அவர் வந்து நல்லா பேசக்கூடியவர். ஸோ அதனால் பேசி பேசியே எல்லாரையும் வாயடிக்க வச்சிடுறாரு. ஸோ அதனால் என்ன ஆகிடுதுன்னா, அவர் சொல்கிறது வந்து சவுண்டாக அவர் பேசி அவருடைய என்ன சொல்கிறது லாங்குவேஜ் ஸ்ட்ரென்த்தை வச்சு தமிழில் அவர் ரொம்ப பேசுவார்ன்றதுனால அப்படி பேசி ஈஸி அவங்க எல்லாரையுமே அடக்கி வச்சுட்டாரோ அப்படின்ற மாதிரி என்னுடைய நான் பார்க்கும்போது அப்படி தான் எனக்கு தோணுச்சு. ஸோ உங்களுக்கு எப்படி தோணுச்சுன்றதை நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள்.
ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா டாப் 8ல் வந்தவங்க எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா லைக் எனக்கு அவ்வளோ டாப் 8ல் வந்திருக்கக்கூடிய ஆட்கள்லாம் ஸ்ட்ராங்கான ஆட்கள்னே சொல்ல முடியாது. ஆக்சுவலாக இன்ஃபேக்ட் அருண் வந்து நிறைய இடங்கள்ல பேசுகிறாரு. சில சில இடங்கள்ல அதாவது வடிவேலு சொல்கிற மாதிரி தேவையில்லா ஆணி தேவையில்லாத ஆணி எதுன்னு நம்ம சொல்கிற மாதிரி எல்லாமே தேவையில்லாத ஆணி தான், எல்லாத்தையும் பிடுங்குன்ற மாதிரி தான் அவர் பேசுகிறார் நிறைய இடங்கள்ல. அதனால் பட் ஆனாலும் அவரோட வாய்ஸ் இருக்குன்றதுனால அட்லீஸ்ட் அவர் டாப் 8ல் இருந்திருக்கலாம். அவர் டாப் பாட்டமில் போட்டதை விட டாப் 8ல் இருந்திருக்கலாம். பட் என்னென்னா அவங்க எல்லாரும் ஏதோ ஒரு கேம் பிளேலே இருக்காங்க. அருணும் சரி விஷாலும் சரி, நான் வந்து டாப் 8ல் இருக்க விரும்பலை, நான் வந்து பாட்டம்லேயே இருக்கிறேன் அப்படின்னு அவங்க அது ஒரு ட்ராமா பண்ணுறாங்க. ஸோ அது ஏதோ ஒரு அவங்களோட ஸ்ட்ராட்டஜியாக இருக்கலாம். அன்சிதா உடனே ஐயோ இவனுக்கு ரெண்டு பேர் ட்ராமா பண்ணுறாங்க, நானும் ட்ராமா பண்ணுறேன், நானும் வந்து பாட்டமில் தான் இருக்க விரும்புகிறேன்னு. உடனே அவர் சாமி தங்கம் அவரும் வந்து நானும் பாட்டமில் இருக்கிறேன். எப்பா என்னப்பா நீங்கள்லாம் எப்படி போட்டி போடுறீங்க? அதாவது ஏதாவது ஒன்று ஏதாவது ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சி அதை ஏதாவது செஞ்சுருக்கலாமோ அப்படின்ற மாதிரி ஒரு தாட் இருந்துச்சு. அவங்களுக்கு அது பேசுகிறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருந்துச்சு, அவங்க ஏதாவது சொல்லியிருந்துருக்கலாம். பட் அவங்க எதுவுமே சொல்லலை. ஸோ அந்த டாப் 8ம் பாட்டம்ன்ற ஒரு டாஸ்க் வந்து கொஞ்சம் குழப்பமாக முடிஞ்சிச்சு. ஏன்னா அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா பவித்ரா ஒரு பக்கம் கண்டென்ட் பண்ணுறாங்க, இந்த பக்கம் சௌந்தர்யா ஒரு பக்கம் கண்டென்ட் பண்ணுறாங்க, அப்புறம் ராயான் ஒரு பக்கம் கண்டென்ட்டு, எல்லாருமே கண்டென்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அது வந்து நமக்கு சந்தோஷம் தான் வச்சுங்களேன். நம்ம ஏதோ ஒன்று பண்ணுறாங்க, நம்ம ஏதோ பார்க்கறதுக்கு ஒரு விறுவிறுப்பாக ஒரு அட்வென்ச்சரஸாக இருக்குன்னு வச்சுங்களேன். ஏன்னா த்ரில்லிங்காக ஏதோ நடக்க போகுதுன்ற ஒரு இது இருக்குது. ஆனால் என்னென்னா ரெண்டு பேரும் அடிச்சுக்கிறதுல பார்க்குறதுக்கு ஒன்றும் நமக்கு சந்தோஷம் இல்லை. பட் ஆனால் அப்படியாச்சும் ஏதோ ஒன்று பேசுகிறாங்க, ஏதோ ஒரு விஷயம் நடக்குதுங்கிற போது ஓகே, இருட்டு கடை திருட்டு பிரியாணியை விட இது எவ்வளோ பெட்டர்னு நினைக்கிறேன். ஸோ அது அந்த அந்த பவித்ரா பேசுனதும் வந்து கன்சிடர் பண்ணல, கன்சிடர் பண்ணாங்களா, அதுக்கு வந்து அவர் வந்து கன்சிடரேஷனுக்கும் அக்செப்டன்ஸுக்கும் வித்தியாசம் தெரியுமா உங்களுக்குன்னு தலைவர் முத்துக்குமரன் வேறு அவர் வேறு அதெல்லாம் சொல்ல ஆரம்பிச்சிட்டாரு. கன்சிடர் பண்ணாங்கன்னு தான் நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் பவித்ரா ஏன்னா மற்ற எல்லாருமே ஒத்துக்கிட்டு பேசுகிறாங்கன்றதுனால அதான் மறுபடியும் மறுபடியும் அதான் சொல்ல வரேன். முத்துக்குமரன் எல்லாரையும் ஒத்துக்கு வச்சுட்டார், பேசி பேசி ஒத்துக்கு வச்சுட்டாரு. ஸோ அந்த ஒரு டாஸ்க் வந்து மொக்கையாக முடிஞ்ச மாதிரி தான் எனக்கு தெரியுது. அது வந்து இன்னும் ஸ்ட்ராங்காக நிறைய விஷயங்கள் பேசி அதை வந்து யாராவது டாப் 8க்கு வர வைக்கிற மாதிரி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இருந்திருந்தால் பெட்டராக இருந்திருக்கும்னு நான் ஃபீல் பண்ணுறேன். நீங்கள் என்ன ஃபீல் பண்ணுறீங்க, நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் வச்சார் பாருங்கள் பிக் பாஸு, தொழிலாளர்களுக்கும் மேனேஜர்களுக்கும் ஒரு டாஸ்க் வச்சார் பாருங்க. டாப் அண்ட் பாட்டம் இருக்கிற கண்டஸ்டன்ஸ் வந்து இப்படி பிரிச்சார் பாருங்க. செக்ரிகேட் பண்ணி நீங்கள் இந்த பக்கம் நீங்கள் இந்த பக்கம்னு சொல்லி பிரிச்சார் பாருங்க. இவங்க ஏதாவது ஒன்று செய்யணும்னு நினச்சிட்டு தான் இருப்பாங்க பிக் பாஸ் டீம். ஸோ அதிலே தெரிஞ்சிச்சு, நீங்களே ரூல்ஸ் வைக்கணும், நீங்களே ரூல்ஸ் வச்சுக்கலாம், நீங்கள் இந்த மேனேஜர்ஸ் தான் வந்து தொழிலாளர்களுக்கு என்ன வேலை செய்யணும், எப்போது என்ன செய்யணுன்றதெல்லாம் சொல்லுவாங்க அப்படின்ற மாதிரி விஷயங்கள்லாம் சொன்னார் பாருங்க. அப்பயே தெரிஞ்சிச்சு சம்பவம் கண்டிப்பாக ஏதோ இருக்குன்னு. அது ஏற்கனவே அருண் பயங்கர கண்டென்ட் கொடுக்குற ஒரு மூடில் இருக்கிறதுனால அவங்க உள்ளே இருக்கிற கண்டஸ்டன்ஸுக்கே தெரியுது என்ன ஆச்சுப்பா இவருக்குன்னு. விஷாலும் வன்சிதாவும் பேசுகிறாங்க கடைசி கட்டத்தில். அவர் கண்ட்ரோலே பண்ண முடியல, அப்படி தான் ஆயிடுச்சு. ஆக்சுவலாக போயிட்டே இருக்குது, அவர் பாட்டுக்கு பேசிகிட்டே இருக்கார். ஆக்சுவலாக இங்கே வந்து என்ன ஆச்சுன்னா, ஃபஸ்ட்டு ஆரம்பத்திலே முத்துக்குமரனுக்கும் அருணுக்கும் ஒரு பெரிய வாக்குவாதம் ஆரம்பித்து அது ஒரு மோதல் ஆரம்பிச்சிச்சு. எனக்கு வந்து என்ன தோணுச்சுன்னா, ஒரு செட் ஆஃப் ரூல்ஸ் வந்து மேனேஜ்மெண்ட்லேருந்து எப்போவுமே ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ்ன்றது வந்து எஸ்ஓபின்றது வந்து இருக்கும். ஸ்டாண்டர்ட் ஆப்ரேஷன் ப்ரொசீஜர்ன்றது வந்து எல்லா இடங்கள்லையும் இருக்குது. எப்படி ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் வந்து ஒரு அலுவலகத்துக்கு இருக்குன்றதில்ல, மக்கள் வாழ்கிறதுல நமக்கு கூட ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் இருக்குல்ல. குப்பை இங்கே போடக்கூடாது, வண்டி இப்படி ஓட்டணும் அப்படின்னு ஒரு வாழ்வியல் நம்மளுடைய வாழ்க்கைக்கே எல்லாருக்கும் டே டு டே லைஃப்லேயே ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ்லாம் இருக்குல்ல. ஸோ அது மாதிரி அதை யார் செட் பண்ணுறாங்க? கவர்மெண்ட் செட் பண்ணுறாங்க. ஸோ கவர்மெண்ட் கீழே மக்கள் இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஒரு மேனேஜர் இருக்காங்கன்னா மேனேஜர் பொசிஷனில் இருக்கிறவங்க சில சர்டன் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் வைப்பாங்க. அது கீழே வேலை செய்கிறவங்க எல்லாருமே அதை என்ன சொல்கிறது, கட்டுப்பாடோடு அதை வந்து கடைப்பிடிக்கணுங்கிறது வந்து ஒரு விதிமுறைன்றது வந்து ஒரு விஷயம். ஆனால் என்னென்ன சில ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் வந்து நமக்கு அது ஏற்புடையதா இல்லைன்னா நம்ம வந்து அதை எதிர்த்து நம்ம பேசக்கூடிய ஒரு பொசிஷனில் இருக்கும்போது பேசுவோம். அது வந்து இப்போ ஆஃபீஸஸ், இப்போ ஒரு இண்டஸ்ட்ரியல் இதுலேயோ நம்ம வந்து ஒர்க்கர்ஸ்க்கும் மேனேஜர்ஸ்க்கும் நடுவில் நடக்கிற விஷயங்களில் பார்த்திங்கன்னா யூனியன் ஒன்று இருக்கும். அந்த யூனியனில் உள்ளவங்க வந்து யூனியன் லீடரோட டிஸ்கஷனோட சில விஷயங்கள் வந்து அவங்களுக்கு அதில் வந்து ஏற்புடையதாக இல்லைன்னா அது வந்து எதிர்த்து சொல்லுவாங்க. போய் பேசுவார் லீடர், போய் பேசுவார், என்ன இல்லைங்க எங்களுக்கு வந்து இதில் உடன்பாடு இல்லை, நாங்கள் செய்ய முடியாது. அப்போ அதுக்கு அவங்க ஏதாவது ஒரு சொல்யூஷன் சொல்லுவாங்க. சம்டைம்ஸ் வேலை நிறுத்தம் பண்ணுவாங்க. இது மாதிரிலாம் நிறைய நடக்கும். இதெல்லாம் வந்து நம்மளுடைய வாழ்க்கையில் நிறைய டே டு டே லைஃப்பில் உண்மையிலேயே ரியாலிட்டியில் நடந்துட்டு இருக்கிற ஒரு விஷயம். ஸோ இந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் வைக்கிறது ஒன்றும் தப்பு இல்லை. சில ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் வந்து எப்படி இருக்குன்றதை பார்த்துட்டு செய்யணுங்கிறது வந்து ஒரு விஷயம். பட் ஆனால் ஓகே, எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அவங்க சொன்ன செட் ஆஃப் ரூல்ஸ் வந்து எனக்கு ஓகேன்னு தான் தோணுச்சு. ஒன்றும் பெருசாக ஒன்றும் இல்லை. ஏன்னா அவங்க சொன்ன மாதிரி பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே என்ன ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் வைக்க முடியும், சலுகைகள் என்ன இருக்கோ அதை தான் கட் பண்ண முடியுன்றது வந்து ஒரு ஓகேயான விஷயம் தான். பட் அதை அணுகுன முறை தான் சரியில்லையோ அப்படின்னு நான் யோசித்தேன். எல்லாரும் ஒரே சத்தமாக பேசி சண்டை போட்டு பெரிய ப்ராப்ளமாக ஆக்கி அதை அப்படின்ற மாதிரி எனக்கு ஒரு தாட் இருந்துச்சு. சி முத்துக்குமரன் வந்து அந்த அருண் வந்து டாய்லெட் போகிறதுக்கு போகணுன்னு சொன்னார், டாய்லெட் யூஸ் பண்ணோன்னாரு. ரெஸ்ட் ரூம் யூஸ் பண்ணுறது வந்து it's a natural nature கால்னும் போது ஒன்றும் பண்ண முடியாது. அது எவ்வளோ நேரம் ஆகும் அப்படின்னு கேட்குறதெல்லாம் வந்து கொஞ்சம் அது ட்ரிகர் ஆகிடுச்சு. ஏன்னா நம்ம டாய்லெட் போகிறது வந்து நம்மக்கிட்ட என்ன இருக்குது, அவங்கக்கிட்ட போய் டைம் கேட்டிங்கன்னா என்ன சொல்லணும், ஒரு 5-10 மினிட்ஸில் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லலாம். அப்படி தான் சொல்ல முடியும். அப்படியாச்சும் சொல்லியிருந்துருக்கலாம். பட் ஆனால் அது ஒரு பர்சனலாக உள்ளுக்குள்ளே ஒரு சின்ன இது, நான் போகிறேன் என்னடா இந்த மாதிரி நிறுத்துறாங்களே அப்படின்ற மாதிரி இருந்துச்சு அவருக்கு, அருணுக்கு நினைக்கிறேன். அதனால் அவருக்கு கோவமாயிட்டார். அது வந்து கூப்பிட போய் அது ஒரு பெரிய பிரச்சனை ஆகி ராணுவ வந்து கொஞ்சம் ஓவராக பண்ணி, ராணுவுக்கு வந்து என்னன்னு எனக்கு புரியலைங்க. ராணுவுக்கு இன்னும் கேம் புரியலன்னு எல்லாரும் சொல்லும் போது நான் நினச்சாச்சு என்னடா இந்த பையனை இப்படி சொல்கிறாங்கன்னு. உண்மையிலேயே கேம் புரியல தான் நினைக்கிறேங்க. அந்த ஒரு சம்பவம் வந்து சௌந்தர்யா வந்து அந்த ஹெல்மெட் போடணும்னு சொன்னது வந்து டாஸ்க்குக்காக செஞ்சாங்கன்ற மாதிரி இருக்கலாம். ஏன்னா போன வாரம் டாஸ்க்குக்காக ஒன்றுமே செய்யலைன்னு சொல்லி ரோஸ்ட் பண்ணதுனால என்னன்னு தெரில, சௌந்தர்யா ஓகே இந்த முறை ஏதாவது டாஸ்க் பண்ணி ஆகணுங்கிறதுக்காக இந்த ஹெல்மெட் போட்டு தான் ஆகணும், ஏன்னா ஹீட்டாக இருக்குது. அதை நம்ம எல்லாருமே அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க வேண்டிய ஒரு விஷயம் தான். ஏன்னா அந்த அந்த போட்டிருக்கிற யூனிஃபார்மு இதெல்லாம் வந்து இப்போ நம்ம ஊருக்கு இருக்கிற உஷ்ணத்துக்கு அதெல்லாம் போடும்போது பயங்கரமாக இருக்கும். அதுவும் அங்கே வந்து ஃபுல் லைட்டெல்லாம் இருக்குது, செம ஹீட்டாக இருக்கும். பட் சௌந்தர்யா வந்து கண்டென்ட் கொடுக்கணுமே, அதனால் அவங்க வந்து என்ன சொன்னாங்கன்னா, ஹெல்மெட் போட்டிங்கன்னா உங்களுக்கு சேஃப்டின்றதுக்காக நான் சொன்னேன் அப்படின்னு. இல்லை, அவங்க சொன்ன விதம் சரியில்லை. எனக்கு என்னென்னா அந்த விஷயத்தை வந்து சௌந்தர்யா ஒரு மாதிரி சொல்லி முடிச்சாச்சு. பட் அதை ராணுவ வந்து திருப்பி திருப்பி எனக்கு அந்த ஃபஸ்ட்டு பாயிண்ட்டுக்கு இன்னும் சொல்யூஷன் கிடைக்கல, நீங்கள் என்ன அதை முடிச்சிட்டீங்க அப்படின்னு பேசிகிட்டே இருந்தது வந்து என்னடா இந்த பையனுக்கு இன்னும் கேம் புரியலையே, சரி இதை வச்சு அவன் ஏதோ டாஸ்க் கண்டென்ட் பண்ண பார்க்குறான் போல இருக்குன்ற மாதிரி தான் இருந்துச்சு. ஏன்னா நான் எனக்கு அப்படி தோணுச்சு. நீங்கள் எப்படி நினைக்கிறீங்கன்றதை நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா இதுதான் எங்களோட சைட்லேருந்து, மேனேஜ்மெண்ட் சைட்லேருந்து எங்களோட மேனேஜர் நினச்சது வந்து உங்களோட சேஃப்டிக்கு வந்து அந்த ஹெல்மெட் போடணும் அப்படிங்கிறது வந்து ஒரு சேஃப்டி மெஷரில் அந்த மாதிரி சொன்னாங்க. ஓ, அந்த அதுக்கு வந்து நீங்கள் செய்யலை, நீங்கள் வந்து அந்த ரூலை வந்து நீங்கள் அவமதிச்சிங்கன்றதுக்காக ஓகேவா அப்போ நீங்கள் வந்து ரெஸ்ட் ரூம் யூஸ் பண்ண முடியாது அப்படின்னு வந்து எங்களுக்கு கிடைச்ச விஷயம், உங்களுக்கு சலுகையை வந்து கட் பண்ணோன்னா அதுதான் நாங்கள் செய்ய முடியுன்ற மாதிரி செஞ்சாங்கன்ற மாதிரி சொல்லிட்டு முடிச்சிட்டாங்க. அண்டு அதுக்கப்புறம் மஞ்சரியும் வந்து அவங்களுக்கு தெரிஞ்ச ஒரு சில வார்த்தைகளை பேசணுன்றதுனால ஹைரார்கி ஒர்க்கர்ஸ்க்கு வந்து இது இருக்குது, அவங்களுக்கு கீழே நீங்கள் இருக்கீங்க அப்படி இப்படின்லாம் பேசுனாங்க. ஹைரார்கிலாம் இங்கே என்னங்க ஹைரார்கி, வெளியில் ஹைரார்கி இருக்குது இல்லைன்னு சொல்லலை, இங்கே இது ஒரு டாஸ்க் அவ்வளோதான். மேனேஜர் ஒர்க்கர்ஸ் அப்படின்னு ஒரு டாஸ்க் கொடுத்துருக்காங்கன்னா இதுக்கு இடையில நடக்கிற பிரச்சனைகள் தான். இன்னும் ஒரு நாளில் இப்படி திருப்பி விட போகிறாங்க, நீங்கள் ஒர்க்கர்ஸ் ஆக போகிறாங்க, அவங்க மேனேஜர்ஸ் ஆக போகிறாங்க, அப்புறம் அவங்க உங்களை வச்சு செய்வாங்க. இதுதானே அவங்க பிக் பாஸ் டீம் வந்து கண்டென்ட்ன்றது வந்து அதுதான் அவங்களோட மைண்டில் இருக்குது. ஸோ வேறு ஹைரார்க்கிலாம் நீங்கள் பேசி இதில் வந்து டைம் வேஸ்ட் பண்ணக்கூடாதுன்னு தான் என்னோடய மைண்டில் ஓடிட்டு இருந்துச்சு. ஸோ அது என்னென்னா, இந்த ஒரு ஆஃபீஸில் கூட ஒரு பிரச்சனை வந்து இருக்குன்னா, அது அப்புறமா ஒரு சில ஒரு மீட்டிங்கில் வந்து ஓகே இந்த பிரச்சனைக்கு வந்து ஒரு சொல்யூஷன் வந்து லேட்டராக வந்து நீங்கள் வந்து பேசுவோம் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் சொல்லுவாங்க. அந்த மாதிரி தான் நடந்துச்சு. நானும் அது விடவே இல்லை, கடைசி வரைக்கும் பிடிச்சிட்டே இருக்காங்க. முத்துக்குமரன் கூட சொல்கிறாப்புல, ஏய் எப்பா இப்படியே ஒரே இடத்துல இருந்தால் எப்பப்பா நகர்றது, இதே பிரச்சனை ஓடிட்டு இருக்கேன். ஏற்கனவே இந்த மாதிரி தான் ஒரு தடவை ஒரு பிரச்சனை நடந்துச்சு. இந்த டான்ஸு அந்த 10 செகண்ட் 30 செகண்ட்ஸில் வந்து லிவிங் ஏரியா விட்டு பெண்கள் போகணும்னு சொல்லி ஒரு ரூலை போட்டாங்க. அப்போ ஒரு பெரிய பிரச்சனை இருந்துச்சு. அப்போ பிக் பாஸை கூப்பிட்டு, ஏன்பா இப்படியே ஒரே இடத்துல இருந்தீங்கன்னா எப்படி அடுத்தடுத்து நகர வேணாமான்னு சொன்னாங்கல்ல, அதை வந்து முத்துக்குமரன் மைண்டில் வந்துருச்சு போல இருக்குது. ஸோ அதனால் எப்பா இது சொல்யூஷன் தான் அப்புறம் பேசிங்கன்னு சொல்கிறோம்ப்பா, 1 on 1 இப்போ நகருவோம் அப்படின்னு சொல்லி ராணா கிட்ட சொல்ல பார்க்குறாரு. ராணாவை விடுற மாதிரி இல்லை, அது பெரிய பிரச்சனை போயிட்டே தான் இருக்குது. ஸோ ஒரு வழியாக இப்போ ஏதோ ஒன்று நடந்துகிட்ருக்கு. அதுக்குள்ளே நடுவில் நடுவில் நிறைய சின்ன சின்ன பிரச்சனைகள்லாம் நடந்துச்சு. ஜெஃப்ரி வந்து நான் நினச்சேன் என்னடா இந்த பையன் ஒன்றுமே இன்ஃபார்ம் பண்ணாமல் உள்ள போனானே நான் நினச்சேன். கரெக்டாக வச்சாங்க ஆப்பு எல்லாத்தையும் நிறுத்திட்டு உங்களுக்கு வந்து இப்போ என்ன ரஞ்சித்க்கு வந்து சைக்கிள் ஓட்டுற மாதிரி ஒரு நிலைமை ஆக்கிட்டாங்க. ஏன்னா ஒரு என்ன விதிமுறை மீறப்பட்டதுனால பனிஷ்மெண்ட் வந்து கொடுக்கணும்னு. பட் அந்த பனிஷ்மெண்ட் கூட எப்படி கொடுத்தாங்க பாருங்கள், மேனேஜரில் யாராவது ஒருத்தர் சூஸ் பண்ணி ஒர்க்கருக்கு கொடுக்கணும்னு. ஏன்னா ஆனால் ரூல்ஸை மீறினது வந்து மேனேஜர்ஸ்க்கு பனிஷ்மெண்ட் இல்லை, மேனேஜர்ஸ்க்கு பனிஷ்மெண்ட் இல்லாமல் ஒர்க்கர்ஸ்க்கு பனிஷ்மெண்ட் கொடுக்குறாங்க. அது எந்த விதத்தில் நியாயம்னு எனக்கே புரியல. அதே மாதிரி இன்னொரு விஷயம் எனக்கு என்ன எனக்கு வந்து மைண்டில் ஓடிட்டே இருந்துச்சுன்னா, எனக்கு வந்து எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இப்போ ஒரு காலேஜ் யூனியனோ எல்லாத்துலையும் கூட வந்து காலேஜில் கூட ஸ்டூடெண்ட்ஸ்குள்ளார யாரை வந்து சூஸ் பண்ணுவாங்களோ அவங்க தான் சூஸ் பண்ணுவாங்க லீடராக. யூனியனுக்கும் அப்படி தான் நினைக்கிறேன். யூனியனுக்கும் வந்து யூனியன் ஒர்க்கர்ஸ் எல்லோரும் சேர்ந்து நமக்கு இவர் தான் தலைவராக இருக்கணும்னு சொல்லி ஒருத்தர் நியமிப்பாங்க. அதுக்கு ஆப்போசிட்டாக ஒரு டீம் இருக்கும், அவங்களும் அதேமாதிரி ஒரு தலைவரை நியமிப்பாங்க. அவங்க ரெண்டு பேரும் எலெக்ஷன் மாதிரி வச்சு ஓட்டிங் வச்சு அப்படி தான் செய்வாங்கன்ற ஒரு என் மைண்டில் அப்படி தான் இருக்குது. அப்படி நான் தப்பாக இருந்தேன்னா தப்பாக இருந்தாலும் சொல்லுங்கள், ரைட்டாக இருந்தாலும் சொல்லுங்கள். ஸோ அப்படி தானே இருந்திருக்கணும். அந்த ரூல்ஸை வந்து முத்துக்குமரன் புதுசாக கொண்டாந்தது வந்து எனக்கு கொஞ்சம் புதுமையாக இருந்துச்சு. அவ்வளோ விஷயங்கள் தெரிஞ்ச தீபக்கும் அதை எப்படி ஒத்துக்கிட்டு அதை ஓகே சொன்னான்னு எனக்கு புரியல. ஏன்னா யூனியன் அப்படின்னும் போது அந்த யூனியனுக்கு உண்டான ஆட்களுக்கு அவங்க தானே தேர்ந்தெடுக்கணும், அதுக்கு தானே யூனியன் வச்சுருக்கிறாங்க. லைக் what Arun said, நாங்கள் யுனைடெடாக இருக்கிறதுக்கு ஒருத்தரை நாங்கள் லீடராக வச்சு நாங்கள் யுனைடெடாக வந்து யாருன்னு சூஸ் பண்ணோம், அவங்க தான் யூனியன் லீடராக இருக்கணும்னு சொன்னது வந்து அது ஒரு விதத்தில் கரெக்டான ஒரு விஷயம்னு நினைக்கிறேன். அப்படி அது கரெக்டாக தப்பாங்கிறத நீங்களும் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ இந்த மாதிரி நிறைய ஏற்கமாறாக நிறைய விஷயங்கள் நடந்துகிட்ருக்கு. ஸோ இப்போ டே அண்ட் நைட் டாஸ்க் ஆக்கிட்டார் Bigg Boss. So day night ஃபுல்லாக அவங்க வந்து இந்த டாஸ்கில் கண்டினியூ பண்ணோன்னு. ஸோ அவங்க தூங்க முடியாது, இவங்க படுத்து தான் வெளியே தான் படுத்தாகணும், உள்ளே வரக்கூடாதுங்கிறதெல்லாம் வந்து அந்த ரூலில் இருக்குல்ல. ஸோ அதுதான் அவர் சொல்லியிருக்காருன்னு நினைக்கிறேன். நைட்டெல்லாம் தண்ணி ரெஸ்ட் ரூம் யூஸ் பண்ணுறதா இருந்தாலும் திருப்பி சைக்கிள் ஓட்டி தான் ரெஸ்ட் ரூம் போய் ஆகணும், அது மாதிரிலாம் இருக்குது. ஸோ அதனால் இப்போ வீட்டுக்குள்ளே இருக்கிறவங்க மேனேஜர்ஸ் யாராவது ரெஸ்ட் ரூம் யூஸ் பண்ணுறதா இருந்தால் ஒர்க்கர்ஸை எழுப்பி நீங்கள் சைக்கிள் ஓட்டணும்னு சொல்லணும். ஸோ அதெல்லாம் நடக்குதாங்கிறது வந்து நாளைக்கு தான் நமக்கு தெரியும். 24/7 நைட் யாராவது பார்த்தாங்கன்னா கண்டிப்பாக தெரிஞ்சிடும் என்ன நடக்க போகுதுன்னு. ஸோ நிறைய சம்பவங்கள் இருக்குது, அது தெரியும். ஏன்னா எவ்ரி டைம் இந்த மாதிரி ஒரு டாஸ்க் வரும்போது சில டாஸ்க் வந்து கேம் பேஸ்டான டாஸ்க் வரும்போது அது வேறு மாதிரி இருக்குது. பட் இந்த மாதிரி ஒரு சினாரியோ பேஸ்டான டாஸ்க் வைக்கும்போது நிறைய ப்ராப்ளம்ஸ் வருது. இப்போ அந்த பொம்மை டாஸ்கில் வந்துச்சு, இப்போ இதில் இருக்குது. இது வந்து பெரிய பிரச்சனைகள் வருமா தெரியல. ஆனால் நிறைய குட்டி குட்டி பிரச்சனைகள் நிறைய வரும்ன்றது வந்து தெரிஞ்ச விஷயம் தான். ஸோ நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும் நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு. எல்லாரும் இண்டிவிஜுவலாக சொந்த சொந்தமாக ஏதோ ஒன்று செய்யணும். அடுத்த வார கடைசியில் வார இறுதியில் வந்து விஜய் சேதுபதி நம்மளை வந்து கோவப்பட்டு ஏதாவது ரோஸ்ட்டு டோஸ்டெல்லாம் பண்ணுவாரோ அப்படின்ற ஒரு தாட்டில் எல்லோரும் இறங்கி வேலை செய்கிறாங்கன்னு நினைக்கிறேன். பட்டு அது சரியான முறையில் சரியான இடங்களில் நல்ல ஒரு விஷயமான ஒரு வேலிடான ஒரு விஷயத்துக்காக அவங்க வந்து ஏதாவது பேசுனாங்கன்னா நல்லாயிருக்கும். பட் ஏதோ பேசணுங்கிறதுக்காக பிரச்சனை பண்ணணுங்கிறது பண்ணாங்கன்னா அது வந்து வேஸ்ட்டாக போயிடும், அது அவங்களுக்கு பேக் ஃபயர் ஆகிடும். ஸோ பார்ப்போம். அண்டு அன்அஃபிஷியல் ஓட்டிங்கில் பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கிறதுல தர்ஷிகா தான் லோவஸ்ட்டில் இருக்கிறாங்க. ஸோ தர்ஷிகா கொஞ்சம் வீக்காக தான் இருக்காங்க இப்போ. மேபி அவங்க போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கலாம். பட் அதுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா சத்யா இருக்கிறாரு, விஷால் இருக்காங்க. விஷாலும் கீழே வந்தாச்சு. டாப்பில் பார்த்தீங்கன்னா பவித்ரா, சௌந்தர்யா, ஜாக்லின் தான் டாப்பில் இருக்காங்க. பவித்ரா டாப் போயிட்டாங்க பாருங்கள். ஸோ எது வேணாலும் நடக்கலாம். அன்அஃபிஷியல் ஓட்டிங் வந்து நம்ம பெருசாக அக்கௌண்டபுளாக எடுத்துக்க முடியாது. பட் ஸ்டில் வேறு வழி இல்லை. நமக்கு வந்து ஒரு சின்ன வியூ பாயிண்ட் இது வந்து பார்க்கும்போது ஓகே மேபி இவங்க இருக்கலாமோ அப்படின்ற ஒரு தாட் கொடுக்கறதுக்காக அவர் பண்ணியிருக்காங்க. ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம். So thank you so much for வாட்சிங் this review. So நாளைக்கு நான் பண்ணுறேன்னா இல்லை மாலினி பண்ணுறாங்கன்னா தெரில. பட் கண்டிப்பாக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Continue to support us. Okay, thank you so much. Good night.